நன்றி. காலம் கடந்து கொண்டிருப்பதை உங்களைப் போலவே நானும் தவிப்போடு பார்த்து கொண்டிருக்கிறேன். உ.வே. சாமிநாதையரை ஒதுக்கலாமா நூலினுடைய பெயர். புகழ்பெற்ற காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. காலச்சுவடு கண்ணனையா அவர்கள் இங்கே இருக்கிறார். படைப்புத்துறையிலே இயங்கி வருகிற பெருமாள்முருகன் அகராதியியல், பதிப்பியல், மூலப்பாடவியல் ஆகிய கல்விப்புலத்துறைகளிலும் ஈடுபாடு உள்ளவர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பன்னாட்டு புக்கர் விருது நெடும் பட்டியலில் இவருடைய பூக்குழி நாவலின் ஆங்கில மொழிபெயர்ப்பு இடம்பெற்றிருந்தது. இவரது ஆலண்டா பட்சி நாவலினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பான ஃபயர்பேர்ட் நூலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜேசிபி இலக்கிய பரிசு வழங்கப்பட்டது. இது இவர் குறித்த ஒரு துளி அறிமுகம், அவ்வளவுதான். கிட்டத்தட்ட அரை ஐம்பதுக்கும் அரை சதத்துக்கும் மேலான நூல்களை இதுவரை வெளியிட்டிருக்கிறார். எத்தனை ஐயா என்று கேட்டேன், கணக்கு வைத்துக் கொள்ளவில்லை என்று குறிப்பிட்டார். மிக சிறந்த ஆளுமை. உ.வே. சாமிநாதையரை பற்றி தொடர்ந்து எழுதியும் பேசியும் வருகிறார். இரண்டு விதங்களில் உ.வே. சாமிநாதையரை அவர் அணுகுகிறார். நமக்கு பள்ளி பாடநூல்களில் தமிழ் தாத்தா உவேசா என்று மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆர்வம் இருப்பவர்களும் ஆய்வாளர்களும் மட்டும்தான் தேடி தேடி அவரை குறித்து படித்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு நுட்பங்கள். ஒன்று, அவரது பதிப்பு நுட்பங்களையும் பதிப்பு வரலாற்றையும் ஆய்வது. அவர் எழுதிய உரைநடை நூல்களிலிருந்து பெறுபவற்றை சமகாலம் சார்ந்து விளக்குவது இரண்டாவது. இந்த இரண்டு அணுகுமுறைகளிலும் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த நூல். இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிற கட்டுரைகள் அனைத்துமே, அநேகமாக அனைத்து கட்டுரைகளுமே, இருபத்தி மூன்று கட்டுரைகளுமே ஏற்கனவே அவரால் பல்வேறு இதழ்களிலும் வலைதளங்களிலும் வெளியிடப்பட்டவை. இவர் எழுதி வெளியிட்ட கட்டுரைகளுக்கு பல்வேறு எதிர்வினைகளும் அவ்வப்பொழுது நிகழ்ந்துவிடும். மிக நேர்மையாக தன்னுடைய கட்டுரைக்கு யாரெல்லாம் எதிர்வினையாற்றியிருக்கிறார்களோ, மறுத்து கூறியிருக்கிறார்களோ அவர்களுடைய கட்டுரைகளையும் இந்த நூலில் அவர் சேர்த்திருக்கிறார். அதுதான் அவருடைய மிக சிறந்த நேர்மையான சமரசமற்ற கருத்து சுதந்திர அணுகுமுறை என்று எளியவன் கருதுகிறேன். இதில் நம்ம வழக்கமாக ஒரு கவிதை நூல் வெளியிடுறவங்க கூட நூலை யாருக்கு நான் சமர்ப்பணம் செய்கிறேன், நன்றி சொல்லுகிறேன்னு சொல்வது வழக்கம்தான். இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும்னு வள்ளுவன் சொன்ன வார்த்தையிலிருந்து தான் இந்த வார்த்தையை அவர் எடுத்திருக்க கூடும். இடிப்பார், இடித்து உரைத்து வெளிப்படுத்தும் நண்பர் ஆரா வேங்கடாசலபதிக்கு என்று குறிப்பிட்டிருக்கிறார். நான் இந்த வரிகளை பார்த்த உடனே யோசித்தேன், உண்மையான நண்பர் என்றால் இடித்து உரைப்பவராகத்தானே இருக்க வேண்டும். இப்போ நிறைய பேர் நண்பர்களை வைத்துக்கிறாங்க, பொழுதுபோக்குக்கான நண்பர்கள், இந்த இடத்துக்கு பயணத்திற்கான நண்பர்கள், அப்படியெல்லாம். ஆனால் ஒரு நண்பரை எவ்வளவு சிறப்பாக ஆகச்சிறந்த முறையிலே வெளிப்படுத்த முடியுமோ அந்த ரெண்டு சொற்றொடரில் வெளிப்படுத்தி இருப்பதாக நான் உணர்ந்தேன். நுட்பங்களின் வெளிப்பாடு என்று ஒரு முன்னுரை கட்டுரை, எந்த அடிப்படையிலே இந்த நூல் ஆய்வு செய்து இந்த கட்டுரைகள் வந்து சேர்ந்திருக்கிறது என்று அவரே குறிப்பிட்டிருக்கிற விஷயம்.
ஏற்கனவே நண்பர் சதீஷ் சொன்னதைப் போல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே அவருக்கான எதிர்வினைகள் சமூகத்தில் அதிகமாக இருந்தபோது சில ஆண்டுகள் எழுத்திலிருந்து அவர் விலகி இருந்தார். அப்படி விலகி இருந்தபோது மீண்டும் அவரை எழுத தூண்டியவர் உவேசா தான் என்று அவரை குறிப்பிட்டிருக்கிறார். சென்னை மாநில கல்லூரிக்கு பணி மாறுதல், நாமக்கல் கல்லூரியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து பிப்ரவரி பதினேழு பிப்ரவரி பத்தொன்பது அன்று உவேசா பிறந்த நாள். அன்றைக்கு அந்த கல்லூரியிலே உவேசா உவேசா குறித்து இவரை பேச அழைக்கிறார்கள். பேசும் மனநிலை இல்லை என்று சொல்லி தவிர்த்து விட்டார். ஆனாலும் கூட உவேசா அவரை விடவில்லை. ஓராண்டுக்கு பிறகு அடுத்த ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பது அதே பிறந்தநாள் விழாவிலே மகிழ்வோடு உவேசா குறித்து ஐயா அவர்கள் பேசுகிறார். பொது நிகழ்வுகளில் பங்கேற்பதே இல்லை என்று அவர் முடிவெடுத்திருந்த காலகட்டம் அது. அந்த முடிவை அவரிடம் பேசி பேசி மாற்றியவர்கள் அவருடைய மாணவர்கள். பொது நிகழ்வுகளில் தானே பங்கேற்க மாட்டீர்கள், இது கல்லூரிக்குள் நடக்கும் விழா தானே, உவேசா உங்களுக்கு பிடித்த அறிஞர் அல்லவா, அவரை பற்றி நிறைய நூல்களை தொகுத்திருக்கிறீர்களே என்று பேசி பேசி அவரை பற்றி பேசுங்கள் என்று மெல்ல அவரை மேடைக்கும் பொது விழாக்களுக்கும் அழைத்து வந்தவர்கள் அவருடைய மாணவர்கள். அன்று அவர் பேசிய உரை ஒரு கட்டுரையானது. தொடர்ந்து உவேசாவினுடைய ஒவ்வொரு பிறந்த நாளிலும் நினைவு நாளிலும் ஒரு கட்டுரை பிரசவமானது. அந்த கட்டுரைகள் தான் இந்த நூலாக மலர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது சரி என்றே எளியவன் கருதுகிறேன். இருபத்தி மூன்று கட்டுரைகளையும் வாசித்தளிப்பது என்னுடைய நோக்கமல்ல, நூல் அறிமுகம் மட்டும்தான். தரமான அச்சிலே தரமான படைப்பாக வந்திருக்கிறது. அது காலச்சுவடியினுடைய நேர்மைக்கு சில வரிகள் அந்த நூலினுடைய தொடக்கத்தில் எப்பொழுதுமே இருக்கும். இந்த நூலிலே ஏதேனும் பிழைகளை கண்டறிந்தால் எங்களுக்கு தெரிவியுங்கள், திருத்திக் கொள்கிறோம். மிக அதிகமான பிழைகளும் முரண்பாடுகளும் இருக்கும் என்றால் தெரிவியுங்கள், உங்களுக்கு புதிய நூலே மீண்டும் வழங்கப்படும் என்றெல்லாம் நேர்மையாக சொல்லுகிற ஒரு பதிப்பகத்திலிருந்து இந்த நூல் வந்திருக்கிறது. உவே சாமிநாதையருடைய குரு ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் மூன்று பேருக்கு பெயர் மாற்றம் செய்த கட்டுரை மிக சிறப்பாக வந்திருக்கிறது. அவர் எழுதியிருக்கிறார். ஒன்று, வேங்கடராமன் என்கிற இயற்பெயர் கொண்டிருக்கிற தமிழ் தாத்தா என்று நம்மால் பாராட்டப்படுகிற உவேசாவுக்கு சாமிநாதன் என்று பெயர் மாற்றம் செய்தவர் அவருடைய ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம். அவர் ஒரு வைணவத்தில் குடும்பத்திலிருந்து வந்தவர். ஆசிரியர் சைவ சடங்குகளை கடைபிடிப்பவர். அதனால் இந்த பெயர் மாற்றம் நிகழ்ந்தது ஒன்று. இரண்டாவது பெயர் மாற்றம், அவருடைய இன்னொரு சீடர் கிறித்தவராக இருக்கிறார். கிறித்தவராக இருக்கிற சவேரிநாதி பிள்ளையை கூட சிவகுருநாதன் என்று சைவராக பெயர் மாற்றம் செய்திருக்கிறார் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இந்த ரெண்டும் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட சூழல், அந்த கால சமூக பின்புலம் என்று நெடுகிலும் ஆய்வு பாங்கில் எழுதியிருப்பது ஐயா அவர்களின் சிறப்பு, ரொம்ப வியப்பு. மூன்றாவதாக அவர் பெயர் மாற்றம் செய்தவர் சின்னச்சாமி. திருவாவடுதுறை ஆதின மடத்துக்கு அருகிலே ஒரு பணியாளராக வேலைக்காரராக பணி செய்த சின்னச்சாமிக்கு வீரப்பன் என்று பெயர் மாற்றம் செய்திருக்கிறார் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். ஏன் பெயர் மாற்றம் செய்தார் என்று இதெல்லாம் வந்து பின்னாடி தன்னுடைய குருநாதர் சிறிய விஷயங்களிலும் கவனமாக இருப்பார் என்பதற்காக உவேசா எழுதிய தகவல் தான், உண்மை தகவல் தான். அதில் தன்னுடைய பார்வையை நம்ம முருகனையா அவர்கள் பதிவு செய்திருப்பது தான் இந்த கட்டுரையினுடைய ஆக சிறந்த சிறப்பு. சின்னசாமி படையாச்சியின் பெயரை வீரப்பன் என்று மாற்றினார். காரணம், அந்த மடத்தினுடைய பெரியசாமி சின்னசாமி என்று குருமார்கள் இருந்தாங்க. அந்த சின்னசாமியை அழைக்கும் போது மரியாதையாகவும், இந்த வேலைக்காரரை அழைக்கும் போது டே சின்னசாமி என்றும் அழைக்கிற சூழல் அவருக்கு பொருந்தாத காரணத்தினால் மாற்றினார் என்கிற சூழலையெல்லாம் சொல்லிவிட்டு, மகாவித்வான் ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் கவனமாக இருந்தார். ஆனால் எதனால் இந்த குலதெய்வம் பெயரை வைத்திருந்த வேங்கடராமனுக்கு பெயரை மாற்றம் செய்தார், சின்னசாமிக்கு வீரப்பன் என்று பெயர் மாற்றம் செய்தார்? வீரப்பன் என்கிற பெயர் கொங்கு பகுதியில் வழக்கமாக வழக்கத்தில் இருப்பதுதான். மதுரை வீரன் வழிபாட்டின் காரணமாக தலித் மக்களிடம் வீரன் என்கிற பெயர் எப்பொழுதும் புழக்கத்தில் இருக்கிறது. வீரப்பன், வீராசாமி இந்த பெயர்களெல்லாம் நில உடைமை சாதி பிரிவினரிடம் காணப்படும். ஒரு பெயரோடு அப்பன், சாமி, ஈசன், ஐயன் ஆகிய பெயர்களையெல்லாம் பின்னொட்டாக சேர்த்தால் அவை கண்டிப்பாக பிற்பட்ட சாதியினரின் பெயர்கள்தான். ஒருவாறாக உய்த்து உணரலாம். பின்னொட்டு ஏதுமே இல்லை என்றால் கண்டிப்பாக அவை தலித்துகளின் பெயர்தான். மாறன், மாரப்பன், முருகன், முருகேசன், முருகையன், செங்கோடன், செங்கோட்டையன், ராமன், ராமசாமி. இதில் பின்னொட்டுகள் எல்லாம் இருந்தால் பிற்படுத்தப்பட்ட சமூகம், பின்னொட்டுகள் இல்லையானால் தலித் சமூகம். இது ஒரு பெரிய ஆய்வு. இந்த வழக்கத்தை எல்லாம் அனுசரித்த மகாவித்வான் பிற்படுத்தப்பட்ட படையாச்சி சாதியைச் சேர்ந்த வேலைக்காரருக்கு வீரப்பன் என்று பெயர் சூட்டியுள்ளார் போலும் அப்படின்னு அவர் கட்டுரையை முடிக்கிறார் பாருங்க. இது பெருமாள்முருகன் ஐயா அவர்களுடைய தரத்திற்கு சான்று, அவ்வளவுதான். அவருடைய கட்டுரைகளை வழக்கமாக வாசிப்பவர்களுக்கு இதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை. முதல் முறையாக வாசிப்பவர்களுக்கு சில அதிர்வுகள் ஏற்படுவது நிச்சயம். இந்த நூலினுடைய தலைப்பு உவேசாவை ஒதுக்கலாமா, உவே சாமிநாதையரை ஒதுக்கலாமா? இருபத்தி மூன்று கட்டுரைகளிலே ஒரு கட்டுரையின் தலைப்பு தான் அது. அந்த தலைப்பு தான் நூலின் தலைப்பாகவும் இடம்பெற்றிருக்கிறது. அது தமிழ் பரப்பில் மிகவும் முக்கியமான ஒரு கட்டுரையும் கூட. புறநானூறு ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அச்சில் வெளியாகிறது. பதிப்பாசிரியர் உவேசா. இருபதாம் நூற்றாண்டு அரசியல் சமூக வரலாற்றையெல்லாம் வடிவமைத்ததில் பழைய தமிழ் இலக்கிய நூல்களுக்கு பெரும் பங்கு உண்டு. திராவிட அரசியல் மேடைகளே திருக்குறளை பேசி, சிலப்பதிகாரத்தை பேசி, புறநானூற்றை பேசி ஒரு தலைமுறையையே தங்கள் வசப்படுத்திய ஒரு அரசியல் சூழல் நிலவி வந்த சமூகம். அதிலே ஆங்கிலேயர்களெல்லாம் விடுதலைக்கு முன்பாக இந்தியர்களால் ஆள முடியாது, அவர்களுக்கு வரலாறு கிடையாது, ஆளுமை பண்பு கிடையாது, அவர்களுக்கு எதுவும் இல்லை என்றெல்லாம் சொன்னபோது இந்திய அறிவாளர் சமூகம் களத்தில் இறங்கியது. இந்தியர்களும் ஆண்டவர்கள்தான், அவர்களால் ஆள இயலும், அவர்களுக்கென்று நீண்ட பாரம்பரியமும் பண்பாடும் இருக்கிறது, அவர்களுக்கான தொன்மை இருக்கிறது என்றெல்லாம் சொல்ல முற்பட்ட பொழுது தமிழ் சூழலில் முகிழ்த்த இலக்கியங்களெல்லாம் உவேசா அவர்களால் அச்சுக்கு வந்தது. அது மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. அந்த இலக்கியங்கள் கிடைத்த பிறகுதான் தமிழகத்தினுடைய சூழலே மாறியது. சேர சோழ பாண்டியர் குறித்தெல்லாம் பேசத் தொடங்கினோம். புறநானூற்று தாய் பற்றி பேசினார்கள், பெண்களின் வீரம் பற்றி பேசினார்கள், புறநானூற்றிலே சொல்லப்பட்டிருக்கிற கொடை சிறப்பை பற்றி பேசினார்கள், ஆட்சி சிறப்பை பற்றி பேசினார்கள், இன்றளவும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். கீழடி அகழாய்வுக்கு பிறகு புறநானூறு இன்னும் கவனம் பெறுகிறது. இன்னும் கூட தமிழருடைய பெருமையை உயர்த்துவதிலே சங்க இலக்கியத்தின் பல நூல்கள் இருந்த பொழுதிலும் கூட புறநானூற்றுக்கு தனித்தன்மை இருக்கத்தான் செய்கிறது. உவேசா அந்த நூலை பதிப்பித்த ஐம்பது ஆண்டுகள் அதற்கு பிறகு உயிரோடு இருந்தார். அவருடைய வாழ்நாளிலேயே புறநானூறு பதிப்பித்த பிறகு தனக்கு ஏற்பட்ட மதிப்பு உயர்வையும் செல்வாக்கு உயர்வையும் அதனால் தமிழ் சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆய்வாளர்களுக்கு கிடைத்திருக்கிற பெரிய வாய்ப்புகளையும் உய்த்து உணர்ந்து பதிவு செய்தவையெல்லாம் நம்முடைய பெருமாள்முருகன் ஐயா இந்த நூலில் பதிவு செய்து புறநானூற்றிலிருந்து சில தொடர்களை புகழ்பெற்றது என்பதையும் குறிப்பிட்டு கடைசியாக கேட்டிருப்பதுதான் இவருடைய சரியான இன்றைய சமூக அரசியல் பின்புலத்திலே எழுப்பப்பட்டிருக்கிற ஒரு கேள்வி. இவ்வாறு நூற்றாண்டு கடந்தும் அரசியல் சமூக வரலாற்றுக்கு பயன்பட்டு உயிர்ப்போடு விளங்கி வரும் புறநானூற்றை பதிப்பித்து கொடுத்தவராகிய உவேசாவை நாம் மரியாதை செய்து வருகிறோம். தமிழ் வளர்ச்சித்துறையின் பெயரால் ஆண்டுதோறும் உவேசா விருது வழங்கப்படுகிறது. சென்னை மாநில கல்லூரியில் அமைந்திருக்கிற அவருடைய சிலைக்கு அவருடைய பிறந்த நாளிலே மாலை அணிவித்து அரசு சார்பாக மரியாதை வழங்கப்படுகிறது. இவ்வாறு பலரும் நினைவு கூர்ந்தாலும் கூட அதெல்லாம் பாராட்டத்தக்கது. ஆனால் அது போதுமானதா? உவேசா பதிப்பித்த நூல்களும் எழுதியவையும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேலான நூல்கள். அவற்றை மையப்படுத்தி கருத்தரங்குகள், ஆய்வரங்குகள், நூல் வெளியீடுகள், உரையாடல்கள், விவாதங்கள் தமிழ் சமூகத்தில் தேவையில்லையா என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார். ஆனால் பிறப்பை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒரு பார்ப்பனர் என்கிற பார்வையிலே அவரை புறக்கணிப்பதும் அபவாதமாக பொய்களை பரப்புவதுமான பார்வை ஒன்றும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நடுநிலையோடு பார்ப்பவர்களுக்கு நன்கு தெரியும். பிறப்பு, ஆச்சாரம், வாழ்முறை ஆகியவற்றின் அடிப்படையில் உவேசாவை விமர்சிக்க யாருக்கும் உரிமை இருக்கிறது. ஏற்கனவே வையாபுரி பிள்ளை போன்றவர்களெல்லாம் அவருடைய பதிப்புகள் சார்ந்தும் நடவடிக்கைகள் சார்ந்தும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது பிறப்பு வாழ்முறையின் காரணமாக அவருடைய பங்களிப்பை ஏற்பதிலே பலருக்கு தயக்கம் இருக்கிறது. அந்த தயக்கம் இந்த சமூகத்தை எங்கு கொண்டு போய் நிறுத்தும் என்கிற கவலையோடு சில கேள்விகளை முன்வைக்கிறார். தமிழ் சமூக அரசியல் வரலாற்றை கட்டமைக்க உதவிய புறநானூறு போன்ற பேராற்றல் கொண்ட நூலை பதிப்பித்துக் கொடுத்த உவேசாவை அப்படியே விட்டுவிடப் போகிறோமா? புறநானூற்று பதிப்பு தமிழ் சமூகத்திற்கு பயன்பட்டது கண்டு பெருமிதப்பட்ட அவரது தமிழ் உணர்வையும் அளப்பரிய பங்களிப்பையும் கருதி கொண்டாடப் போகிறோமா என்கிற கேள்வியோடு அந்த கட்டுரையை நிறைவு செய்திருக்கிறார். இருபத்தி மூன்று கட்டுரைகளுமே சிந்திக்க தூண்டுபவை, தொடர்ந்து செயலாற்ற தூண்டுபவை. இந்த நூலினுடைய இணைப்பாக ஜியு போப் அவர்கள் உவேசாவுக்கு எழுதிய ஐந்து கடிதங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய கட்டுரைகளுக்கு எதிர்வினையாக மற்றவர்கள் ஆற்றிய எதிர்வினை கட்டுரைகளும் இடம்பெற்றிருக்கிறது. எந்தெந்த இதழ்களில் எந்த வலைதளங்களில் இந்த கட்டுரைகள் வெளியிடப்பட்டது என்கிற தரவுகளும் இருக்கிறது. ஒரு முழுமையான தமிழ் சமூகம் வாசிக்க தகுந்த, தெளிவடைய, சிந்திக்க, ஆய்வு மாணவர்களுக்கு மட்டுமல்ல அறிஞர்களுக்கும் எல்லோருக்குமான ஒரு நூலாக இது வந்திருக்கிறது. இந்த நூலை வாங்கி வாசிப்போம். வாய்ப்புக்கு நன்றி.
நூலை அறிமுகப்படுத்திய நாராயணமூர்த்தி அவர்களுக்கு நன்றி. தற்போது நினைவு பரிசு வழங்குதல் மற்றும் சிறப்பு செய்தல்.